வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அறந்தாங்கி கிளையின் சார்பாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு முன்னெடுப்பை கையில் எடுத்திருக்கிறோம். நம்முடைய ஊரில் அறந்தாங்கியில் போதைப் பொருளுக்கு எதிராக போதைப் பொருள் ஒழிப்பு பேரணி என்ற ஒரு பிரம்மாண்டமான பிரச்சாரத்தை கையில் எடுத்து அதன் ஒரு அங்கமாக நாளைய தினம் இறுதியாக ஒரு பிரம்மாண்டமான பேரணியை நம்முடைய கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். பொதுவாகவே அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க விஷயங்களுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அதே போன்று சமுதாயத்தில் நிலவக்கூடிய தீமைகளுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரத்தை கையில் எடுத்து செய்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய போதனையிலே சொல்லி காட்டும் பொழுது, அத்தீனு நசீகா, நீங்கள் பிறர் நலம் நாடுங்கள். ஒரு மனிதன் தனக்கு எப்படி நல்லதை நாடுவானோ அதே போன்று நீங்கள் பிற மக்கள் மீதும் நல்லதை நாடுங்கள், அவர்களுக்கும் நல்லதை நினையுங்கள் என்று ஒரு அழகான ஒரு கண்ணியமான ஒரு அறிவுரை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். என்னதான் உலகத்திலே நமக்கு வேலைப்பாடுகள், இன்ன பிற விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் இருந்தாலும் கூட, பொருளாதார திருட்டலை நோக்கி நம்முடைய பயணம் அமைந்தாலும் கூட, சமுதாயத்தின் மீது ஒரு எண்ண ஓட்டம் என்றைக்கும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதரும் நமக்கு அதைத்தான் அதிகம் அதிகமாக கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்முடைய ஊரை எடுத்துக்கொண்டால் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, வருத்தத்திற்குரிய ஒரு விஷயத்தை ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இளைஞர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் நம்முடைய மாவட்டத்தில் கஞ்சா, மது போன்ற போதை பழக்க வழக்கங்கள் பெருகிவிட்டது என்று சொல்கிறார்கள். இதன் வாயிலாக நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்குது. நம்முடைய ஊர் கேள்விப்படாத அளவிற்கு ஏராளமான பிரச்சனைகள் ஏற்படுது, நிறைய வன்முறைகள் ஏற்படுது, நிறைய கொலைகள் ஏற்படுது, நிறைய கற்பழிப்புகள் நடக்குது. என்ன காரணம்னு பார்த்தா அதனுடைய இறுதியாக இந்த மது என்ற அந்த போதை பொருட்கள் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. இதை மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த மக்களை சரியான முறையில் மீட்டெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அறந்தாங்கி கிளையின் சார்பாக நாளைய தினம் ஒரு பிரம்மாண்டமான போதைப் பொருள் ஒழிப்பு பேரணியை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அனைத்து சகோதர சகோதரிகளும் இந்த தீமைக்கு எதிராக நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பேரணியிலே அதிகம் அதிகமாக கலந்து கொண்டு, குடும்பத்தோடு கலந்து கொண்டு இது போன்ற போதை பொருள்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் அதிகமான மக்களோடு நாம் கலந்து கொண்டு நிறைய நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.